வணக்கம். ரொம்ப அருமையாக அண்ணாமலையோட ஒரு எல்லாமே முயற்சி எல்லாமே ரொம்ப நல்லா நடந்துட்டுருக்கு. நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் ஒன்பது வருஷமாக அவருக்காக வந்து நாங்கள் எல்லாமே அவர் நல்ல ஆரோக்கியத்தில் இருக்கணும்னு எல்லா டெய்லி பூஜை எல்லாத்துலேயுமே பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு பண்ணினதுக்கு என்னென்னா இன்றைக்கி அவரை நேராக நமக்கு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் நமக்கு கிடச்சிது. அதனால் இன்றைக்கி வந்து அங்கே யூனிவர்சிட்டிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ஆரம்பித்து மூணு வருஷமாக அந்த பட்டமளிப்பு விழா நின்று இருந்தது. அதையும் இன்றைக்கி எல்லாம் முடிஞ்சு ரொம்ப பிரயத்தனப்பட்டு நமக்காக பண்ணுறார். வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பண்ணாருன்னு சொல்ல முடியாது, உலகத்துக்கே நம்ம பாரத பிரதமர் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி இலவசமாக. முதல்ல இன்றைக்கி நம்ம பேசுகிறோம், நீங்கள் பேட்டி கேட்குறீங்க, நாங்கள் சொல்கிறோம், இத்தனை பேர் இருக்கோன்னு சொன்னால் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே மோடிஜி ஒருத்தர் தான். இல்லைன்னா இந்த கொரோனாவில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடியில் எழுபது கோடி பேர் கண்டிப்பாக மேலோகம் போயிருப்பாங்க. அதனால் அதற்காகவே அவருக்கு வந்து எல்லோரும் இது பண்ணணும். துளி கூட ஊழல் இல்லாத அரசு. அவரோட பதவிக்கு எப்படி இருக்கிறதா ஒரு மகான் சன்னியாசியாட்டம் இருக்கார் அவர். அதனால் இன்றைக்கி அவரை பார்த்ததே எங்களுக்கு பரம திருப்தி. அதனால் ரொம்ப நாளாக விரிவாக்கம் பண்ணணும் இந்த ஏர்போர்ட்டுங்கிறதுல நிறையா சட்ட சிக்கல்லாம் இருந்து அதெல்லாம் சரி பண்ணி இவ்வளோ தூரம் வந்து அவர் வரணும் இல்லை, கான்ஃபரன்ஸ்லேயே இன்றைக்கி வந்து எவ்வளவோ அதை திறந்து வைக்க முடியும். இருந்தாலும் அவர் எந்த ஒரு சிரமத்தையும் பார்க்காம வந்து நமக்காக திறந்து வச்சுருக்கார் எல்லாத்தையும். அது மாதிரி முழு உழைப்பு. நம்ம இன்றைக்கி ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் நின்னோம் நாங்கள் அவரை பார்க்குறதுக்கு. அதுவே நமக்கு சிரமமாக தான் இருக்குது, நின்றுட்டே இருக்கோமே, பசிக்கிறது எல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க வந்து பசி, தூக்கம், குடும்பம் எதையும் பார்க்காம சுயநலமே இல்லாத ஒரு ஆட்சியாக இருக்குது. அதனால் ரொம்ப கிராண்டாக இருக்குது. எல்லோரும் எதிர்பார்க்கிறோம் மீண்டும் modi வரணும், பாரதத்துக்கு பிரதமராக வரணும். அதுதான் எங்களுடைய பிரார்த்தனை. அண்ணாமலைஜியும் சீக்கிரமே நம்ம திராவிட ஒரு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்து இன்னும் சிறப்பாக இந்த தேசம் வந்து அண்ணா முன்னுக்கு போகணும். எல்லாருக்கும் உதாரணமாக இந்தியாவிலேயே பாரதத்திலேயே தமிழ்நாடு உதாரணமாக ஒரு மாநிலமாக மாறணும்னா அண்ணாமலைஜி வரணும். இன்றைக்கி பாரதம் வந்து உலகத்துக்கே ஒரு எல்லாருக்கும் ஒரு யோஜனை கேட்குற மாதிரி ஒரு எந்த ஒரு சிரமம் எந்த நாட்டில் பெரிய பணக்கார நாடுங்கிறாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே பாரத பிரதமருக்கு ஃபோன் பண்ணி இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு கேட்குற நிலமை நம்ம எப்படி உதாரணமாக பாரதம் இருக்கோ அந்த மாதிரி பாரதத்துக்கு ஒரு முன் உதாரணமாக இந்த அண்ணாமலைஜி வந்து பிரதம இது முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு ஒரு பெரிய உதாரணமாக இருக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதுதான் எல்லாரும் நிச்சயமாக வருவார். எல்லாருமே இன்னும் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக அந்த நாற்பது இடத்துல அதிக இடம் கண்டிப்பாக பிஜேபி வரும், நிச்சயம் வரும். அதுக்காக எங்களோட பிரார்த்தனை, எங்களோட சப்போர்ட்டு ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் எங்களுடைய கண்டிப்பாக அது நடக்கும். தர்மம் ந நிலைக்கணும், அவ்வளோதான் எங்களுக்கு, வேறு எதுவுமே இல்லை. அவங்க யாருக்கும் எதுவும் இது இல்லை. பரித்ராணாய சாதூனாம் விநாசாகித துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அதனால் அந்த மாதிரி தர்மம் நிலைக்கணும்னா கண்டிப்பாக ஒரு புது மாற்றமான கட்சி வரணும். அது பாரதிய ஜனதா வந்ததுன்னா நம்ம பாரதத்துக்கு நல்லதுன்னு நாங்கள் நினச்சிக்கிறோம். நன்றி.